அனைத்து ஆட்டோ கால் டாக்ஸி சங்கங்களுடைய கூட்டமைப்பு நடத்துகின்ற கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்துள்ள அனைத்து தொழிற்சங்கங்களையும் அனைத்து ஓட்டுநர்களையும் அனைத்து தொழிற்சங்கத்தினுடைய நிர்வாகிகள் உறுப்பினர்களையும் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து இன்று கோவை மண்ணிலே இந்த போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதற்காக வருகை தந்துள்ள பல்வேறு மாவட்டங்களிலிருந்து வந்துள்ள அனைத்து சங்கங்களின் உறவுகள், ஓட்டுநர்கள், நிர்வாகிகள், உறுப்பினர்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்று உங்களுக்கு என்ன என்னுடைய புரட்சி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, தேசிய நிர்வாகிகள் எல்லாம் நம்முடைய வழிகளை, வேதனைகளை எத்தனை ஆண்டுகளாக இந்த கோரிக்கைகள் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து துறையில் நாம் வைத்துக் கொண்டிருக்கிறோம் என்பதை மிக துல்லியமாக தெளிவாக அந்த போராட்டத்தின் விளக்கங்களையும் இந்த போராட்டத்தின் வீரியத்தையும் பற்றி மிக தெளிவாக சொன்னார்கள். பிப்ரவரி பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று சென்னையில் நடக்கக்கூடிய இந்த போராட்டமானது தமிழக அரசுக்கும் போக்குவரத்து துறைக்கும் இதுவரை ஒரு சந்திக்காத போராட்டமாக நிச்சயமாக இதை தமிழ்நாடு கால் டாக்ஸி சங்கங்களுடைய கூட்டமைப்பு இதை செய்து காட்டும். இதுவரை சந்திக்காத நெருக்கடியை கிண்டி காவல் நிலையம் நிச்சயமாக சந்திக்கும். பலமுறை அவர்கள்தான் நம்மை ஒரு முறை நீங்கள் போக்குவரத்து ஆணையரகத்திலே பேசி பாருங்கள், இந்த போராட்டத்தை கைவிடுங்கள் என்று பலமுறை நம்மளை வற்புறுத்தியது. எந்த எந்த இடத்தில் போக்குவரத்து துறை இருக்கிறதோ, ஆணையரகம் இருக்கிறதோ, அதே சரகத்துக்கு உட்பட்ட காவல் நிலையம் தான் நம்மை ஒவ்வொரு முறையும் சமாதானம் செய்கிறது. சட்ட ஒழுங்கு சிக்கல் ஏற்பட போகிறது என்கின்ற ஐயத்தில் அவர்கள் சொல்கிறார்கள். நாமும் மிக கண்ணியத்தோடு ஜனநாயகத்தை பேணி காக்கக்கூடிய உரிமை ஓட்டுநர்களுக்கு உண்டு என்பதை நிலைநாட்டுவதற்காக அவர்கள் பேச்சை கேட்டு நாம் கலைந்தோம். நிச்சயமான முறையில் ஜனநாயகத்துக்கு எதிரானவர்கள் நாம் அல்ல. ஆனால் நிச்சயமாக ஒரு ஜனநாயக நெருக்கடியை ஒரு ஜனநாயக நெருக்கடியை நிச்சயமாக ஓட்டுநர்கள் உருவாக்குவோம் சென்னையிலே என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஜனநாயக நெருக்கடி என்றால் என்ன? நீங்க போயிட்டு எல்லாருக்கிட்டையும் ஜனநாயக நெருக்கடினா அப்ப நம்மளை தூக்கி ஜெயில போடுவாங்க, அப்ப நம்மளை தூக்கி குண்டாஸ் போடுவாங்க அப்படிலாம் நினைக்கக்கூடாது. ஜனநாயக நெருக்கடி என்றால் இன்னைக்கு இந்த சாலையில நாம போராட்டம் செய்யலன்னா இந்த பக்கம் வண்டி போயிருக்கும், வண்டி போயிருக்கும். ஆனால் இன்று நாம் போராட்டம் செய்வதற்காக இந்த இடத்தை காவல்துறை ஒதுக்கி கொடுத்திருக்கிறது. இது இந்த வழியாக செல்லக்கூடிய மக்களுக்கு ஒரு நெருக்கடி. என்னடா நேத்து இந்த வழியா தானே போன, இன்னைக்கு இந்த வழியில விடமாட்டீங்களே, அது நெருக்கடி, அது ஜனநாயக நெருக்கடி. இதுதான் ஓட்டுநர் தொழிற்சங்கம் செய்கின்ற ஜனநாயக நெருக்கடி. அதிகபட்சமே இதுதான். ஒரு சாலையை ஒரு ஓரமாக ஒதுக்கி நமக்கான உரிமையை பெற்று பெறுவதற்காக அறைகூவல் விடுவதுதான் நாம அதிகபட்ச உச்சபட்சமாக கொடுக்கக்கூடிய ஜனநாயக நெருக்கடி. இதைதான் ஓட்டுநர் தொழிற்சங்கங்கள் செய்து வருகிறது. இதனால ஏதாவது மாற்றம் வந்துருமா? நிக்கிற நம்ம எல்லாருக்குமே தெரியும், இதனால ஒண்ணும் ஆக போறது இல்ல, இதனால ஒண்ணும் ஆக போறதில்லை என்பது தெரியும். ஆனாலும் இந்த போராட்ட காலத்துக்கு வந்து நின்னு சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம், எதுக்கு சீக்கிரம்?
புரியல நமக்கு. எதுக்கு சீக்கிரம் சீக்கிரம் சொல்றோம்? சீக்கிரம் ஆர்டர் போட போறாங்க, சீக்கிரம் போராட்டத்தை முடிச்சீங்கன்னா ஆர்டர் உடனே கையில வாங்கி எல்லா ஓட்டுநருக்கும் நாம அச்சடிச்சு கொடுத்துடலாம். ஆர்டர் வாங்கிட்டோம், இங்க கொஞ்ச நேரம் போய் நின்னோம், நம்மளுக்கு கொடுத்துட்டாங்க. அது அல்ல. நல்ல போராளிக்கு அழகு, நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். நல்ல போராளிக்கு அழகு. போராட்ட களம் தான் புத்துணர்ச்சியை தரும். போராட்ட களம் மட்டுமே அவர்களுக்கு வீரியத்தை தரும். போராட்ட களம் தான் அவர்களுக்கு ஊட்டச்சத்தை தரும். அடுத்த தலைமுறைக்கு இந்த போராட்ட வழிமுறைகளை எடுத்து சொல்லணும். ஏன்னா இன்னைக்கு தொழிற்சங்கங்கள் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய செயல்பாடுகளை யாரும் மதிக்கிறது கிடையாது. அந்த சங்கத்தின் உறுப்பினர்களை மதிக்கிறது கிடையாது. மதிக்கக்கூடிய சில சங்கங்களுடைய நிர்வாகிகள் இங்கு கொடியேந்தி பதாகை தாங்கி பல மாவட்டங்களிலிருந்து பயணப்பட்டு தங்களுடைய வாழ்வாதாரத்தை விட்டுவிட்டு இன்று களத்தில் நாம் நின்று கொண்டிருக்கிறோம் என்றால் நம் மீது நம் உறுப்பினர்கள் வைத்த நம்பிக்கை தான். யாருமே என் சங்கத்துல நான் ஒருத்தன் தாங்க வந்திருக்கிறேன், நான் தாங்க தலைவர், நான் தான் பொதுச் செயலர், நான் தான் என் ஆபீஸ்க்கு பியூனு எல்லாமே சொல்றவங்க இங்க யாரும் இருக்க முடியாது. சில உறுப்பினர்களோடு தான் நாம் இங்க வந்திருக்கிறோம். அந்த உறுப்பினர்கள் நம் மீது வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கையை நாம் நிலைநாட்ட வேண்டும். இன்னைக்கு நாம் நினைக்கிறோம், நம்ம கொடுத்திருக்கிற கோரிக்கை ஒரு ஆறு வருஷமா இருக்குது, இதை இந்த சங்கம் எதுவுமே பெற்று தரலையே அப்படி நீங்க நினைக்கவே கூடாது. உங்களை அறியாமல் நீங்கள் உங்கள் ஓட்டுநருக்கு ஒரு நன்மை செய்து வருகிறீர்கள் என்றால் இந்த தொழிற்சங்கத்தினுடைய நிர்வாகிகள் இந்த மாதிரியான போராட்ட களங்களில் நின்று நீங்கள் யார் என்பதை உங்கள் ஊரிலோ உங்கள் மாவட்டத்திலோ நீங்கள் சார்ந்திருக்கக்கூடிய பகுதிகளிலோ அதை அரசாங்கம், அரசு துறை, போக்குவரத்து துறை, காவல்துறை அதை உற்று நோக்கியிருக்கிறது. அதனால்தான் உங்கள் உறுப்பினர்களுக்கு நீங்கள் ஏதாவது ஒரு பிரச்சனையை முன்னெடுத்தால் அந்த அந்த பிரச்சனை வெற்றிகரமாக நீங்கள் முடித்துக் கொடுப்பதற்கு காரணமாக இருப்பது எது? இந்த போராட்டம் தான். இந்த போராட்டத்தை சாதாரணமாக நீங்க நினைத்து விடக் கூடாது. இது ஒரு விதை. இந்த விதை பத்தாம் தேதி மரமாகும் என்பதை உங்கள் அனைவருக்கும் காட்ட வேண்டியது எங்களுடைய கடமை. அதை தான் இன்று செய்திருக்கிறோம். நீங்கள் பயணப்பட்டு வரலாம் தாராளமாக. நீங்க ஏதாவது கோச் வண்டி வச்சிருக்கீங்களா? கோச் வண்டியில ஒரு பதினஞ்சு உறுப்பினர்களை கூட்டிக் கொண்டு நீங்கள் வரலாம். பல்வேறு மாவட்டங்களில் ஒன்று பத்தாவும் நூறு பத்தா ஒன்று பத்தாவும் பத்து நூறாவும் நம் பகைவர் நடுங்கும் படையாவும் என்கின்ற தத்துவத்திற்கு ஏற்றார் போல எத்தனை நபர்கள் நாம் இருக்கிறோமோ அதை வைத்துதான் ஒவ்வொரு துறையும் தன்னுடைய துறையில் இருப்பவர்கள் பலவீனமாக இருக்கிறார்கள், தன் துறையில் இருப்பவர்கள் பாதிப்பில் இருக்கிறார்கள், தன் துறையில் இருப்பவர்கள் வாழ்வாதாரத்தை இழந்து தவிக்கிறார்கள் என்பதை ஒரு புரிந்து கொள்வார்கள். நீங்க நினைச்சுக்கிறீங்க இங்க இருக்கிறவங்க இல்ல நம்ம சென்னையிலே ஒரு ஐயாயிரம் ஓட்டுநர்கள் கூடுறோம். ஆனா போக்குவரத்து துறை சார்பில் என்ன பண்ணுவாங்க? அவங்களுடைய டேட்டா என்ன? எத்தனை பேருக்கு நம்ம பர்மிட் கொடுத்துருக்கோம், எத்தனை ஆட்டோக்களுக்கு நாம பர்மிட் கொடுத்துருக்கிறோம். அப்ப என்ன பண்ணுவாங்க? எத்தனை ஆட்டோ ஓட்டுநர்கள் அங்க இருக்கிறாங்க? ரொம்ப கூலா அவங்க பதில் சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. நான் கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒரு லட்சம் ஆட்டோக்கு பர்மிட் கொடுத்துருக்கோம். அங்க நின்று போராடிட்டு இருக்கிற எத்தனை பேரு? ஐயாயிரம் பேரு. இதெல்லாம் ஒரு மேட்டரே கிடையாது எங்களுக்கு. இதெல்லாம் ஒரு மேட்டரே கிடையாது. புரியுதுங்களா? எத்தனை கால் டாக்ஸி பர்மிட் கொடுத்துருக்கிறோம்? ஒரு அஞ்சு லட்சம் கால் டாக்ஸி பர்மிட் கொடுத்துருக்கோம். எத்தனை டிரைவருக்கு அங்க நின்று போராடிட்டு இருக்கிறாங்க? இதெல்லாம் எங்களுக்கு ஒரு மேட்டரே கிடையாது. இதெல்லாம் எங்களுக்கு ஒரு விஷயமே கிடையாது. எத்தனை கோச் வண்டி அங்க நின்று போராடிட்டு இருக்குது? எத்தனை கோச் வண்டிக்கு நாங்க பர்மிட் கொடுத்துருக்கிறோம்?
ஐயாயிரம் டிரைவர், இதெல்லாம் எங்களுக்கு ஒரு பொருட்டே கிடையாது. இது ஏதோ வேலை வெட்டிக்க வேலை வெட்டி இல்லாம வேலை வெட்டி இல்லாம அவங்க ஏதோ போராடுறாங்க, போயிடுறாங்க. அவர்களுடைய அந்த உத்வேகத்தை குறைக்க வேண்டும் என்கிற நோக்கத்திலேயே காவல்துறை, போக்குவரத்துறை செயல்படும். நம்ம எப்படியெல்லாம் அடக்கலாம் உடக்கலாம், முதல்ல வந்து நின்ன உடனே ஒரு நூறு பேரா தான் அந்த களத்துக்கு வந்து நிற்போம். அப்போ ஒரு மிரட்டல், அதுல ஒரு பத்து பேர் தனியா ஒதுங்கி போயிட்டு போலீஸ் வந்து மிரட்டுறாங்க, போலீஸ் வந்து திட்டுறாங்க, போலீஸ் வந்து அடிக்க வராங்க, போலீஸ் அடிச்சாங்க. அப்படியே ஒன்னொன்னா மாறி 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 அந்த போராட்டத்துக்கு தேதி குறிச்சு அந்த போராட்ட களத்திற்கு ஒரு நூறு பேரை வந்து நிப்பாங்க. மற்றவர்கள் எல்லாம் வருவதற்குள்ள இந்த செய்தி பரவி என்ன ஆகும், ஏய் போலாமா வேணாமா? நீங்க நல்லா பாருங்க, நம் வீட்டில் ஒரு ஐந்து பிள்ளைகளாக நாம் இருக்கிறோம். ஐந்து பிள்ளைகளுக்கும் கோபம் என்பது சம அளவு வருமா? சோ கோபம் என்பது சம அளவு வருமா? அடுத்தவருக்கு உதவி செய்யும் என்கின்ற எண்ணம் சம அளவு வருமா? அடுத்தவருக்கு தீங்கு செய்யக்கூடிய எண்ணம் சம அளவு வருமா? எதுவுமே சரியான முறையில இருக்கக்கூடிய ஒரு ஒரு தொழிற்சங்கத்தின் வீரியமும் இன்னொரு தொழிற்சங்கத்துக்கு இருக்காது. அப்போ நாம் என்ன செய்யணும்? யார் ஒருவர் களத்தில் இறுதி வரை உறுதியாக நிற்கிறாரோ அவர்கள் பின்னாடி நிற்பதுதான் ஒரு சரியான முயற்சி. இன்னைக்கு கூட எவ்வளவு தொழிற்சங்கங்கள் இருப்பாங்க, நம்மை விட அதிகமாக உறுப்பினர் வைத்து கூட இருப்பாங்க. நீங்க சின்ன சின்ன அமைப்பாக நாம் இங்க கூடியிருக்கிறோம், நம்மை விட அதிக உறுப்பினர்கள் கொண்டு சங்கங்கள் இருக்கும். ஆனால் இந்த போராட்ட களத்திற்கு வருவார்களே ஆனால் மாட்டார்கள். அவர்களுக்கு ஒரு பயம், தயக்கம் இருக்கும். அவர்களுக்கான நம்பிக்கையும் தர வேண்டியது நம்மை போன்ற சிறு சிறு தொழிற்சங்கங்கள் தான். ஓட்டுநர்களுக்காக நான் கொடியேந்தி நின்றேன், ஓட்டுநர்களுக்காக நான் உச்சிவெயில் நின்று போராடினேன், என் அமைப்பு இதை செய்தது. நாளைக்கு காக்கா உட்கார பனம்பழம் விழுந்த கதையா? இதை அனுபவிக்க போவது இங்க நின்று போராடி கொண்டிருக்கக்கூடிய தொழிற்சங்கங்கள் மட்டுமா? இங்க இருக்கக்கூடிய ஓட்டுநர்கள் மட்டுமா? நான் தொழிற்சங்கங்கள் என்னைக்கு என்னைக்கு வந்து அந்த டாக்ஸ் வந்து முழுமையா நீங்க கட்டணும் அப்படின்னாங்களா மேக்ஸி கேபுக்கு? உரிமை குரல் ஓட்டுநர் தொழிற்சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர் போய் சந்தித்தார், உரிமைக்காரங்களுடைய பொதுச் செயலாளர் போய் சந்தித்தார். ஒவ்வொரு அந்த டாக்ஸை வந்து நான்கு தவணையாக கட்டக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தது நாம தான். புரியுதுங்களா? இது ஒரு தொழிற்சங்கம் கேட்காமல் இதை செய்யுமா? அரசாங்கம் இதை செய்யுமா? இன்றைக்கு வரைக்கும் இந்த புதிய மோட்டார் வாகன சட்ட திருத்தத்தை முழுமையாக அமல்படுத்த விடாமல் தடுத்துக் கொண்டிருப்பது இரண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து யார்? இது போன்ற தொழிற்சங்கங்கள் தான். இது போன்ற தொழிற்சங்கங்கள் கொடுக்கக்கூடிய அழுத்தங்கள் தான் இதை தடுத்து நிறுத்தி வருகிறது. இந்த புதிய மோட்டார் வாகன சட்ட திருத்தம் யாரு உட்கார்ந்து எழுதுனா? எங்க இது முடிவாச்சு? நல்லா நீங்க புரிஞ்சுக்கணும். இதுல ஒரு தெளிவு நமக்கு வேண்டும். இதுல இருக்கக்கூடிய அரசியல் என்ன? யார் யாரெல்லாம் இதுக்கு துணையாக நிற்கிறார்கள், யார் யாரெல்லாம் இதை ஆதரிக்கிறார்கள், இதை எழுதியவர்கள், இதை வகுத்தவர்கள் இதற்கு ஆதரவாக நிற்கிறார்களா, இல்ல வகுத்தவர்கள் ஒவ்வொரு மாநிலத்திலும் இதை திணிக்கிறார்களா என்பதை நாம் சற்று புரிந்து கொள்ள வேண்டும். இந்த புதிய மோட்டார் வாகன சட்டம் என்பது மத்திய அமைச்சகம், மத்திய போக்குவரத்துறை அமைச்சகம் தான் தயாரிக்குது. தயாரிச்சு இதை வந்து பில்லா பாஸ் பண்றாங்க. பாராளுமன்றத்தில் இதை பில்லா பாஸ் பண்றாங்க. பில்லா பாஸ் பண்ணும்போது எதிர்ப்பு தெரிவிக்கிற மாநிலங்கள் எதிர்ப்பு தெரிவிக்குது, வரவேற்கிற மாவட்ட மாநிலங்கள் வரவேற்கிறது. அது ஒரு புறம் இருக்கட்டும். ஆனால் மத்திய அரசு எந்த திட்டத்தை கொண்டு வந்தாலும், எந்த ஆட்சி காலமா இருந்தாலும் சரி, அது இப்போ ஆண்டுட்டு இருக்கிற மத்திய அரசு மட்டும் கிடையாது, இதற்கு முன்னால் ஆண்டுட்டு இருந்த மத்திய அரசு ஆட்சியாக இருந்தாலும் சரி, மத்திய அரசு கொண்டு வரும் திட்டங்களை மாநில